மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே இயங்கும் இணைந்த கைகள் பவுண்டேசன் குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். நாங்கள் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், சிறந்த உளவியல் மற்றும் மனநல ஆலோசகர்கள், தேர்ச்சி பெற்ற செவிலியர்கள், தியானம், யோகா, உடற்பயிற்சி வல்லுநர்கள் மற்றும் பல நிபுணர்களைக் கொண்டு முழுமையான சிகிச்சையினை வழங்குகிறோம். உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட கவனம் மற்றும் நவீன சிகிச்சைகளை வழங்குகிறோம். எங்கள் மையத்தில் உள்ள வசதிகள்: தனிப்பட்ட படுக்கை, மின்விசிறி, சுத்தமான கழிவறை, 3 வேளை தேநீர், சத்தான உணவு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். ஒரு போன் செய்தால் போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து அழைத்து செல்லும் வசதியும் உள்ளது. இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு எண் 8754771115. இணைந்த கைகள் பவுண்டேசன், சோழவந்தான் அருகே, மதுரை.